Welcome back to our channel Manakkar Aasiriyar. சற்று முன்பு பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மயிலாடுதுறை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. கனமழை காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் நாளை அக்டோபர் 22ஆம் தேதி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்று மயிலாடுதுறை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு ஒரு செய்தி குறிப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஏற்கனவே திருவாரூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நாளை அக்டோபர் 22 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. ஜஸ்ட் now Thanjavur மாவட்டத்திலும் நாளை அக்டோபர் 22 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கனமழை எச்சரிக்கை காரணமாக திருவாரூர் மாவட்டத்திலுமே பள்ளி கல்லூரி விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டது. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்லையும் இப்போ ஹாலிடே டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே செங்கல்பட்டு, தஞ்சை, விழுப்புரம், கடலூர் மாவட்ட பள்ளிகளுக்கு, சென்னையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டது. தற்போது எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்து கொண்ட மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி திருவாரூர் மாவட்டத்திலையும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதே மாதிரி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. ஸோ உடனுக்குடன் ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. இப்போ மயிலாடுதுறை மாவட்டத்தில் அஃபிஷியலாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்று மயிலாடுதுறை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.